லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்ம காங்கிரீட் வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ காங்கிரீட் வீட்டிலே பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நண்பர்கள் காங்கிரீட் வீட்டு ஹீட்டாக இருக்குமா அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான ஒரு பதில் தான் நம்ம நிறைய பதிவுகள் நம்ம பதிவிட்டிருக்கோம். ஏன்னா இப்போ வாலில் வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச் வால் தான் கொடுக்குறோம். இப்போ 9 இன்ச் வாலில் பார்த்திங்கன்னா இன்னும் என்ன ஒரு ஐடியா பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா பிவிசி நம்ம கொடுத்துக்கலாங்க. எப்படின்னா உங்களுக்கு ஒரு அடிக்கு ஒன்று கூட கொடுத்துக்கலாம். ஒரு 4 இன்ச் பைப்பு கூட எல்லாமே கனெக்டடு, கீழே ஃபுல்லாகவே கனெக்ட் ஆகிடும் எர்த்து பீம்லேருந்து. எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வாலில் எப்பவுமே உங்களுக்கு மேலே அந்த தண்ணி சுவாசிக்கிறதுக்குன்னு தண்ணி வலை மாதிரி வச்சுருவோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஓவர் நம்ம சின்டெக்ஸ் மேலே டேங்க் வச்சுருக்கோன்னா அந்த டேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பைப்புக்கு ஃபுல்லாக வச்சு தண்ணி சர்க்குலேஷன் கொடுக்குறோம். வாலுக்கு ஃபுல்லாகவே தண்ணி வாட்டர் சர்க்குலேஷன் கொடுக்குறது போது பார்த்தீங்கன்னா வெயில் பட்டாலுமே அந்த தண்ணி உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் அந்த ஹீட்டை தடுக்கும். அந்த ஒரு வகையில் இருக்கும் அப்படின்ற ஒரு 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 புதிய முயற்சியில் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம இதில் பைப்பை வச்சு இதில் தண்ணி ஃபில் பண்ணுறோன்னா இப்போ ஹீட் ஆகப்பட்டதுன்னா இந்த தண்ணியினோட ஜில்னஸ் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணியை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த தண்ணி வந்து உங்களுக்கு வேர்க்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த தண்ணியை வந்து மேலே லாஸ்ட்டில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வலை மாதிரி இருக்கும். அந்த வலையை கூட வச்சு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி ஃபிட் பண்ணிட்டோம்னா அந்த தண்ணி சுவாசிக்கிறது இருக்கும். இல்லை நமக்கு ரொம்ப வெய்ய காலத்தில் வேணாலும் தண்ணி வேணாலும் அப்போ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம கீழே எர்த் பீமில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கனெக்டர் அது எடுக்கிறதுக்குன்னே நம்ம ஐடியாக்கள் வச்சுருக்கோம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் செடிங்களுக்கு, பூந்தோட்டத்துக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த தண்ணியை நம்ம ஒரு டேங்க்லேருந்து எனக்கு எந்த ஒரு கரண்ட்டு காசு எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே வாட்டர் டேங்க்கு ஓவர் டேங்க்கு தண்ணி ஏற்றுறோம். அந்த தண்ணி ஏற்றுற அந்த டைமிங்கில் ஒரு 4 நாளுக்கு ஒரு டைம் கூட தண்ணியை கூட மாற்றுறனா கூட மாற்றிக்கலாம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற சூழலில் ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை கூட அந்த தண்ணியை மாற்றிக்கலாம். அந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட்ரு வாலுக்கு மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா அவுட்ரு வாலுக்கு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் தண்ணி இந்த பைப்பில் விடும்போது அந்த செவுத்தினுடைய வால் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டுன்றது பார்த்திங்கன்னா முழுமையாக தடுக்கப்படும். உங்களுக்கு இந்த வாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அந்த வெயில் பட்டாலுமே இந்த உள்ளே வந்து ரிப்ளை ஆகாது ஹீட்டு. அதனால தான் நம்ம இந்த பதிவை பதிவிட்டிருக்கோம். அது நம்ம வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன் எப்படி இருக்குது, உள்ளே நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக நம்ம வீடியோவை உங்களுக்கு மாடல் வீடியோவும் உங்களுக்கு கொடுக்குறோம். போல் யாராவது நண்பர்கள் அமைச்சு கொடுக்கணும், யாரோ அமைச்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும் கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம அமைச்சு கொடுக்குறோங்க. இது போல் உங்களுக்கு எல்லோரும் ஒரு இது எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நம்ம பிவிசி வைக்கிறதுல பார்த்தீங்கன்னா 9 இன்ச் வாலில் வந்து பிவிசி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த வெப்பம்ன்றது வந்து உள்ளுக்குள்ளே அந்த தண்ணி இருக்கிறதுனால இந்த வெளியில் பட்டாலும் உள்ளுக்குள்ளே வராது, ரிஃப்ளெக்ட் ஆகாதுங்க. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு நிறைய உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கணும். எல்லாரும் ஒரு யாரோ ஒருத்தரை நம்மளை பார்த்து முயற்சி பண்ணி அவங்களுக்கும் அமைச்சுக்கணும். ஏன்னா அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இந்த பதிவெல்லாம் பதிவிட்டுன்னு இருக்கோம் நம்ம சேனலில். ஃபுல்லாக இதை போல் பதிவுகள் இன்னும் உங்களுக்கு இன்னும் எப்படி வீட்டுக்குள்ளே எப்படி உள்ள உசனத்தை குறைக்கிறது அப்படின்ற வகையில் நிறைய பதிவுகள் இன்னும் மேற்கொண்டு நம்மளோட சேனலில் ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோவில் எப்படி இருக்குன்றது ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம் வாங்க.
நம்ம எப்படி முயற்சி பண்ணியிருக்கோன்றது இந்த வீடியோவின் வழியில் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்குன்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இந்த பதிவு ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். எப்படி இருக்குன்றது, மாடல் வீடு எப்படி இருக்குன்றதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய சேனலில் எல்லாமே உங்களுக்கு ஒரு எளிமையாகவும் கொஞ்சம் வெப்பம் தடுக்கணும், கொஞ்சம் கூலிங்க்காகவும் நிறைய பதிவுகள் ஒவ்வொரு முறையும் நம்ம போட்டுன்னு இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு பைப்பு கொடுத்து ஒரு அடிக்கு ஒன்று அந்த மாதிரி, ஒரு அடிக்கு ஒன்று, முக்கால் அடிக்கு ஒன்று அந்த மாதிரி நம்ம பைப்பு கொடுத்து நம்ம இதில் நம்ம பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சுலேருந்து நம்ம 1 இன்ச்சு பைப்பு கூட போடலாம் வசதிக்கு தகுந்த மாதிரி. இல்லை 1.5 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, அதுக்கு போல் உங்களுக்கு 4 இன்ச்சு வரையும் கூட உங்களுக்கு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிறது மூலிமா உங்களுக்கு வீடு பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் ஆகப்பட்டது உள்ளே வரும்போது தடுக்கப்பட்டு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முழுமையாக நல்ல ஒரு அளவு குளிர்ச்சியாகவே இருக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சியும் நம்மளோட இருக்கக்கூடாது, 4 பேர்த்துக்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நம்ம இந்த பதிவெல்லாம் ஷேர் பண்ணுறோம். யாரோ ஒரு நண்பர்கள் இது யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இந்த பதிவிடுறோம். ஏன்னா எல்லாமே இந்த நம்ம ஷட்டரிங் என்னமோ ஒரே மெத்தடு தான். இந்த ஒரே மெத்தடில் எல்லா இதுக்கும் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திக்க முடியும். ஏன்னா ஒரு மிஷினரியை நோக்கி போகும்போது நிறைய காசுகள் நிறைய செலவாகும். ஏன்னா நம்ம சிம்பிளாக ஏழ்மையாக நம்ம முயற்சி பண்ணி ஒவ்வொரு முறையும் நம்ம இது ஃபுல்லாக இந்த காங்கிரீட் வாலை ஃபுல்லாக சக்ஸஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தண்ணி நம்ம பைப்பில் சர்க்குலேஷன் ஆகி இது பண்ணுறதுனால நமக்கு வீடு வந்து உள்ள குளிர்ச்சியாகவே இருக்கும். நம்ம ஏன்னா நம்ம முன்ன சொல்லியிருக்கோம். இப்போ அதே போல் பார்த்திங்கன்னா இதில் இந்த பைப்பில் தண்ணி விடும்போது உங்களுக்கு செலவு வந்து பார்த்திங்கன்னா டேங்க்லேருந்து நம்ம மோட்டரு கீட்டர் எதுவும் இல்லாத அப்படியே நம்ம டேரெக்டாக கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்கோம். ரிட்டன் எடுக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா கீழே நம்ம உங்களுக்கு அதில் ஒரு டேப்பும் கொடுத்துருப்போம். நீங்கள் சப்போஸ் தண்ணி ஒரு 4 நாளுக்கு ஒரு முறை மாற்றுறேன்னா கூட நம்ம செடிங்களுக்கோ இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக விட்டுக்கலாம். நம்ம சைடில் நம்ம செடி கிடி வச்சா ஏன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம இந்த மாதிரி அமைச்சோன்னா இன்னும் கொஞ்சம் வீடு கொஞ்சம் அந்த கூலிங் நல்லாவே மெயின்டைன் ஆகும். ஏன்னா சப்போஸ் இன்னும் ஒரு சில நண்பர்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நாளைக்கு பைப்பில் தண்ணி லீக் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு டவுட்டு இருந்துச்சுன்னா, ஏன்னா அவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மேக்ஸிமம் நல்லா முறையாக பேஸ்ட் வச்சு ஒரு முறைக்கு இரு முறை தண்ணி விட்டு செக் பண்ணிவிட்டு தான் நம்ம காங்கிரீட்டே ஊற்றுவோம். ஆனால் அப்படி மீறி இன்னும் ஒரு சில நண்பர்களுக்கு டவுட்டு இருக்கும் சூழலில் பட்சத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு என்னென்னா இப்போ நம்ம இந்த ஏர் ஊதக்கூடிய அந்த ஏர் போயர்ன்ற அந்த மோட்ரு தெரியும், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
நம்ம கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா துருத்தின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விவசாயத்துங்களுக்கு நிறைய நம்ம மஞ்சள் வைக்க அதுக்கு இதுக்குன்னு நம்ம அந்த துருத்தியை பயன்படுத்துவோம். அந்த மோட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் தள்ளக்கூடிய அந்த மோட்டரை வந்து நம்ம தண்ணியை ரிட்டன் எடுக்கக்கூடிய இதில் அந்த மோட்டரை ஃபிட் பண்ணி விட்டோம்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன் ஆகுனாலும் அந்த ஹீட்டு தடுக்கப்படும். உங்களுக்கு அந்த ஹீட்டான சமயத்தில் மோட்டர் நம்ம போட்டு விட்டால் கூட அந்த மாதிரி ஏர் சர்க்குலேஷன் ஆகும்போது உங்களுக்கு நல்லா முழுமையாக ஹீட்டுன்றது நல்லாவே தடுக்கப்படும். ஏர் சர்க்குலேஷன் ஆகும்போது அந்த வால் வந்து எப்பவுமே ஒரு அளவுக்கு ஜில்னஸாகவே உங்களுக்கு இருக்கும். நிறைய நண்பர்களை ஒரு டவுட் வரும். ஏன்னா அந்த ஒரு டவுட்டுக்காக தான் நம்ம இந்த பதிவை நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி அமைக்கிறீங்க அப்படின்ற ஒரு சூழலில் பார்த்தீங்கன்னா நல்ல இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நம்ம ஒரு புதுசு புதுசாக நம்ம ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முயற்சிகள் நம்ம நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நம்மளோட வச்சுக்க கூடாது. பதிவுகள் நிறைய நம்ம கொடுக்கணும். நமக்கு யாரோ ஒருத்தர் நம்ம பதிவை பார்த்துட்டு யாரோ ஒருத்தராசம் யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த பதிவுகள்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம கொல்லிமலையில் ஒரு கிராமத்தில் சாதாரண உங்களை மாதிரி நானும் ஒரு நல்ல ஒரு வீடு கட்டிக்கணும் அப்படின்ற ஒரு தரமான வீடை கட்டிக்கணும் கம்மி ரேட்டில் அப்படின்ற ஒரு முயற்சி எடுத்ததுனால தான் இன்றைக்கி நம்மளை பார்த்துட்டு நான் எத்தனையோ நண்பர்கள் அவங்களும் கொஞ்சம் நம்மளை போல் கம்மி விலையில் கட்டிக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நிறைய பதிவுகள் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். நிறைய நண்பர்களுக்கு என்ன ஒரு சப்போர்ட்டுனாலும் நமக்கு அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா அதனால தான் நம்ம இந்த பதிவு ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இது எல்லாருக்கும் ஒருத்தருக்கு யூஸ் ஆகட்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் போட்டுக்கலாம். அந்த மாதிரி வேணும்னா ஏர் வேணாலும் விட்டுக்கலாம், இல்லை தண்ணி வேணும்னாலும் நம்ம விட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். அது நமக்கு ஒரு ஒரு எப்படின்னா வால் வந்து நல்ல எப்பவுமே ஒரு ஜில்னஸாகவே இருக்கும். ஏன்னா எல்லோரும் இது போல் ஒரு தரமான வீடு அமைச்சுக்கணுன்னாலோ இது போல் உங்களுக்கு வேணும்னாலும் எங்களை நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தரமான வீடாகவும் ஒரு புது புது முயற்சிகள் இதில் யாராச்சும் எடுத்து செயல்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம எப்போவுமே நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக தான் எப்பவுமே இருப்போம். உங்களுக்கு என்ன இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட சொல்லுங்கள் கமெண்டில். உங்களுக்கு ஏதோ ஒரு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது மொத்தத்தில் எல்லாத்துக்கும் இது ஒரு ஷேர் பண்ணுறதன் மூலிமா எல்லாத்துக்கும் ஒரு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வகையில் அமையும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த பதிவுகளை எல்லாமே உங்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுபோல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தாலும் எங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் தாராளமாக. உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஐடியாக்கள் இருக்கும். நம்ம நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலிமா 4 பேர்த்துக்கு இது எல்லாத்துக்கும் ஒரு கம்மி ரேட்டில் அமைச்சு கொடுக்கணுன்ற ஒரு நோக்கம்தான் நமக்கு, வேறு எந்த நோக்கமும் இல்லைங்க.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.